வணக்கம் நண்பர்களே. அனுராண்ட யாழ்ப்பாண விஜயம் பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கு. உண்மையில கொடுத்து வச்சவர் அனுரா. உண்மையிலே வேறு எந்த அரசியல்வாதிக்கும் இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்க இல்லை. நடந்து சும்மா நடந்து போனாலே ராஜ நடையா உங்களுக்குன்ற மாதிரியும் அதுக்கு ஒரு பாட்டுகளை போட்டு எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில இட்டு வைப்போம்னு ஒரு பாத்திரம் ஒரு மீம்ஸ் ஒன்று வந்திருக்கு. இப்படித்தான் மஹிந்த ராஜபக்சவும் நடந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்காத பாக்கியம் அனுராவுக்கு கிடைச்சிருக்கு.
இல்லை, மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தமிழர்கள்ட்ட மத்தியில் ஆதரவு இருக்கு இல்லை. இதில் வந்து தமிழாக்கள் மத்தியில் ஒரு சாதாரண முந்தி பயம், வெளியில் போக பயம், நூறு பாதுகாப்பு அப்படி இப்படின்னு இருக்க விட அதோட இப்படி இது கொஞ்சம் கேஷுவலாக போகிறது வேணுமென்று
கொடுத்து. ஆனால் தையிட்டி விகாரையை பற்றி சும்மா இங்கால ஒரு குத்து அங்கால ஒரு குத்துன்ற மாதிரி விகாரைக்கு சிங்கள மக்கள் அங்கே இடையில விகாரைகள் ஒன்றும் இல்லாமல் இங்கே வந்து இனவாதத்துக்காண்டி வரியணும்ன்றார். அதே மாதிரி தையிட்டி போராட்டத்தை நடத்துகிறவர்கள்ட்ட காணி இல்லை, ஆனால் அவர்கள் போராட்டம் நடத்தினவன்றார். அப்போ இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்து, கடைசியில் தையிட்டி மக்களுக்கு காணி கிடைக்கவும் இல்லை. பலர் ஆறுடன் சொன்னார்கள் இந்த தையிட்டி மக்களுக்கு காணி கிடைக்க போகணும், அவர்கள் எல்லாம் அங்கே மொத்த தூக்கி வச்சு கொண்டு போகிறார்கள். பதில் சொல்லாமல் வாயடிச்சு போயிருக்கிறத பார்க்கவே தெரியுது.
இல்லை.
என்ன நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே. உண்மையில அனுரா வந்தார், மக்களை எல்லாம் கைகுலுக்கி எல்லாரும் பேசினார், நல்ல வரவேற்பு மக்கள் கொடுத்தார்கள்.
நல்ல வரவேற்பு கிடைக்கும்.
ஆனால் அந்த மக்களுக்கு பதிலாக அனுரா என்ன செய்தார்?
அதற்கான போரால் பாதிக்கப்பட்டவைக்கு வீடு வந்தவர்களுக்கு வீடு திட்டம் அதன்று சொல்லியிருக்கார்.
அது அரசாங்க வேலை, அது அது அரசாங்கத்தின் கடமை.
சில சில திட்டங்களை
எனிவே இப்படி பார்த்தா மஹிந்த ராஜபக்ச தானே ரோட்டு எல்லாம் போட்டு கொடுத்தார், பாலம் கட்டி கொடுத்தார், எத்தனை அபிவிருத்தி செய்தார்.
நான் அப்படி
அதே ஒரு பெருமையாக கொண்டாடே.
அந்த டைமில் மஹிந்தாவில் ஆத்திரம் இருந்தபடியாக, போர்க்குற்றம் என்ற ஒரு ஆத்திரம் இருந்தபடியாக அவருக்கு செய்ததுகள் எடுபடே இல்லை.
ஆ
இந்த அனுராண்ட டைமில் போர் ஒன்று ஒன்று இல்லாதபடியாக மக்களின் ஆதரவு இருக்கு.
ம் இந்த தண்டை காலால அனுரா நடந்தார், தண்டை காலால இப்படி நடக்கிறார். அப்பா இவ்வளவு எளிமையான மனுஷன். முந்தைய இந்த இப்படி நடிகர்கள் மேலுக்கு இப்படி ஃபேன்ஸ் இருந்தார். ரஜினிகாந்த் உங்களுக்கு தெரியுமா? ரஜினிகாந்த் தண்டை டீ கோப்பை கப்பை எடுத்து தானே தண்டை வாயில எடுத்து குடிச்சார். ஒரு ஒருத்தர் பதவி போடுறார். இவ்வளவு எளிமையான மனுஷன், சிம்பிளா உடுத்து கொண்டு வர்றார். இவ்வளவு எளிமையான மனுஷன். அவர்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்து ரஜினிகாந்துக்கு தான் தெரியும். அஜித் வந்து தண்டை காரை தானே ஓட்டி கொண்டு போனார். இப்படி எல்லாம் பெருமையாக காய்க்கிறார்கள் இருந்தார். இப்ப அனுராண்ட எதிர்கட்சியும் இல்லை, விமர்சனமும் இல்லை. உண்மையை சொல்ல போனா அனுராண்ட கட்சியில் இருக்கிற பலர் வந்து என்னுடைய நண்பர்கள். அனுராண்ட கட்சி, அதனால நான் என் என்பிபி கட்சிக்கு எதிரானவன் இல்லை. ஆனால் இந்த தனி மனித வழிபாடல், தனி மனித பூஜை வந்து இருக்கக்கூடாது உண்மையிலே. அந்த அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இப்போ மக்கள், யாழ் மாவட்ட மக்கள் உழவு கொண்டாடுற அனுரா வந்து என்ன செய்யிருக்கணும்? அந்த காணியை மக்களுக்கு கொடுக்க உடன்படிக்கை சேர்க்கணும். நயனாதேவி விகாராதிபதியே சொல்றாரு, காணியை கொடுங்க, உங்களோட ஆட்சியெல்லாம் கொடுக்க முடியும்.
இல்லாட்டி அதை கொடுக்க முடியாதுன்னு அர்த்தம். இவர் ஆட்சி சரி. இப்போ நீ உங்களோட முகம் மாறிக்கொண்டிருக்கு. எனக்கு உண்மையாகவே நான் தான் அதான் சொல்றேன், யதார்த்தவாதி வெகுஜன விரோதி.
இல்லை இல்லை இல்லை,
உண்மையை சொல்லக்கூடாதப்பா. உண்மையை சொன்னால் இதான் பிரச்சனை.
அது சரி.
உண்மை கூடாது. உண்மை எப்பவுமே வந்து நீங்கள் விவாதத்துக்கு உண்மையை மட்டுமே கொண்டு வாங்க, உங்களை எல்லாருமே வெறுப்பார்.
ம்
இல்லை, அனுரா நல்ல எளிமையானவர், தனிப்பட்ட முறையில் அவர் நேர்மையானவர். ஆனால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு என்ன செய்தார் என்ற ஒரு கேள்வியை நாங்கள் கேட்க தானே வேணும்.
இல்லை, முந்தி இருந்த அரசியல்வாதிகளோட அரசியல் தலைவர்களோட இப்போ மஹிந்தாவிலேருந்து ரணில் எல்லாரோடையுமே ஒப்பிடைக்க அனுரா வந்து இப்போ கூடின ஆர்வம் காட்டுறதா அப்படியே தெரியுது யாழ் மக்கள். ஏனெண்டா அவருக்கே தெரியுது தமிழ் மக்களுடைய ஆதரவும் வெளிநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுடைய ஆதரவும் அவருக்கு இருக்கின்றது அவர் அவருக்கு விளங்குது. அவரே எதிர்பார்க்காம தமிழ் இப்போ பார்த்துட்டு டிக் நீங்கள் சொன்ன மாதிரி டிக்டாக் வழியும் இன்ஸ்டாகிராம் வழியாகவும் அவரை தமிழ் பாட்டில் போட்டு இப்படி வரவே கேட்க சிங்கள மக்களே இப்படி செய்யணும் தெரியல, இது என்னடா இவ்வளவு வரவேற்பா இருக்கிறேன்னா அவருக்கும் கொஞ்சம் ஒரு ஆசை, நல்ல ஒரு இது இருக்குது.
சும்மா
அது
உண்மையை சொல்ல போனால் சிங்கள மக்களை விட யாழ் மாவட்ட மக்கள் அதிக வரவேற்பு கொடுத்ததுன்னு நான் நினைக்கிறேன். இப்படி இவ்வளவு வரவேற்பு கொடுத்துருக்காரு.
ஆ
உண்மையில உண்மையில பாக்கியசாலி அப்ப அனுரா குமார் திசாநாயக்க. எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இந்த புகழ் கிடைக்க இல்லை, ஆனால் அனுராக்கு தேடி வந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து அவருடைய தனிப்பட்ட நேர்மை, அவ்வளவுதான். அரசியல் அந்த கட்சியின் கொள்கையிலோ எதுவுமே இல்லை, தனிப்பட்ட நேர்மை மட்டுமே மக்களுக்கு பிடிச்சிருக்கு.
இல் ஓ அதுவும் தான்
ஏன்னா அவருடைய குடும்பம் எளிமையா இருக்குது, அரச பணத்தை சூறையாடையில்லை. இதை நான் சொல்லியே தீருவேன். அரச பணத்தை சூறையாடையில்லை, தன்னுடைய உறவினர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கல அரசாங்கத்தில். மிகவும் ஒரு தூய்மையான அரசியல். அந்த அடி பேஸ்மெண்ட், அதாவது வேர் வந்து நல்ல வேர், விதை நல்ல விதை, அத்திவாரம்.
கை சுத்த
அதாவது அரசியலுக்கு தனி மனித ஒழுக்கம் தேவை என்றதை அனு அனுரானுடைய தன்னுடைய வாழ்க்கை மூலமா நிரூபிக்கிறார். அதுக்கு நான் வாழ்த்துறேன். ஆனால் நாங்களும் ஒருத்தரை ஆகலும் அதி உயரத்தில் வச்சு கொண்டாடக்கூடாது.
இல்லை, அதில் பார்த்தேன் நான். நீங்கள் சொல்கிறதும் சரிதான். என்னாலும் அந்த நேற்று நடந்த கூட்டத்தில் அந்த கொக்கிலியில் கதை கேட்க ஒரு ஆசிரியர் பல பயிற்சி கலாசாலை அதிபர் கதை கேட்க அவர் சொல்கிறாருண்டா, இப்போ நல்ல ஒரு இந்த ச என்ன சொல்கிறது ஊழல் ஊழல் இல்லாத ஒரு நல்ல தலைவர் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த ரக்ஸ் என்னென்னு சொல்கிறது போத போத வஸ்து அதுகளுக்கு கடுமையாக தண்டனை நடக்கிறபடியாக இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ்.
ம் போத வஸ்து
இந்த டைமில் இந்த தமிழாக்கள் மத்தியில் பார்க்க கொஞ்சம் இடத்தை பிடிச்சிருக்கிறார்.
உண்மைதான் இருக்கு. ம்
இரண்டாம் முன்பு இருந்த மக்களை விட இந்த முறை வந்த சனங்களும் கூட அதுவும் இவ்வளோ ஒரு பொருளாதார நெருக்கடி இக்கட்டான அந்த மழை வெள்ளங்கள் இதுகளுக்கெல்லாம் எல்லாம் வெளியில இருந்து வந்து சனம் இவ்வளவு ஆதரவாகவும் நல்ல சந்தோஷமாகவும் பொங்கலையும் கொண்டாடி இவ்வளோ செய்ய அது சந்தோஷம்.
ம்
இப்படியே முன்னேறி கொண்டு போனால் நல்ல எங்களோட மக்கள்.
ம்
அதே நேரம் அவைகளுக்குரிய அடிப்படை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும் நெடுகளும்.
தையிட்டி விகார காணி இப்போ இதை பற்றி கதைக்க வேண்டாம் என்று எழுதியிருந்தார்கள். ஏனென்றால் அனுராக் ஆதரவாக.
இல்லை, இப்போ காணியை விட சொல்லி இப்போ சொல்லல, அதுக்கு ஒரு தீர்வை எடுத்து கொடுக்கலாம். காணி அதில் எனக்கு தெரிஞ்ச கனவேரே காணி வேண்டாம் வேண்டாக்களும் இருக்கணும் தான் தெரிஞ்சாக்களே தையிட்டியில் தெரிஞ்ச ஒரு சிலர்.
ம் இல்லை, உங்களுக்கு நான் இன்னொன்று சொல்லுவேன், இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து. பலாலி விமான நிலையம் வந்து பெருசாகிற ஐடியா இருக்குது.
ஆ
பலாலி இன்டர்நேஷனல் பெருசாக்கி அது அது வெளிநாடுகளில் இருந்து வரதுக்கு ஒரு பலாலி முக்கியமான ஒரு இடமா சர்வதேச விமான நிலையமாக இப்போவே இருக்குது.
ம்
அப்போ அந்த வந்து இறங்குறவர்களுக்கு ஒரு விகாரம் இருக்க அழகாக இருக்குது.
அது சரி.
வந்து இறங்குறவர்களுக்கு இது ஒரு பௌத்த நாடுன்றதை காட்டுற மாதிரி இருக்குமோன்றதை என்ன விளங்க இல்லை. அதுக்காகத்தான் அங்கே விகாரம் கட்டப்பட்டதோ தெரியல. அந்த காணியல் கொடுக்கப்படாமல் இருக்கிறதுக்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா விமான நிலையத்தை விஸ்தரிக்கிறது கூட காரணமாக இருக்கலாம், ஏன்னா தெரியல. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் காணிகள் ஏக்கர் கணக்கான காணிகள் இராணுவம் இப்போ கட்டுப்பாடுலாம் வச்சிருக்கு.
இல்லை, எதிர்கால திட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்கால திட்டத்துக்கு இப்போ இல்லாட்டிலும் ஒரு ஐம்பது வருஷ திட்டமாக இதை பிடிச்சி வச்சிருப்பினோம்
இல்லை, என்னத்துக்காண்டி நான் சொல்றேன்னா, வடபகுதியில் இது வந்து வடபகுதியில் ஒரு விகாரம் இருக்குது. விமான நிலையத்திலிருந்து இறங்கி இறங்கி வருபவர்களுக்கு விகாரம் தெரியுமா இருந்தால் தெரியுமா இருந்தால் அது ஒரு இம்ப்ரெஷனை காட்டும்.
தெரியும்.
இப்போ ஒரு வீடு, நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ள போறீங்களோ இல்லை, வீட்டுன்னா வாசல் தான் அந்த வீட்டுன்ற இம்ப்ரெஷனை தீர்மானிக்கிறது.
ம்
விளங்குது. ஒரு ஒரு இடத்த போயிருக்க அதனுடைய வாசல் தான் கூட அந்த வீட்டை பற்றின சில வீடுகளை வேண்டதோ இல்லையோன்னு முடிவு கூட அந்த வாசல்ல முடிவு முடிவெடுப்பீங்க.
ஓ ஆனால் முன் முடிவெடுக்கலாம்.
அப்போ ஒரு நாட்டுக்கு வரையக்க பௌத்த விகாரம் இருக்க ஓகே இது பௌத்த நாடு என்று வெளிநாட்டவர்களுக்கு ஒரு இம்ப்ரெஷனை உருவாக்குறதுக்கான எங்க விகாரம் கட்டப்படுறதோ தெரியும்.
அதை ஆரம்பத்திலே மஹிந்தா தூர நோக்கம்,
இது தெரியலையா, இது உறுதிப்படாத ஒரு ஊகத்துல சொல்றேன்.
மஹிந்தா அப்படி ஒரு தூர நோக்கத்தோட கட்டி சொல்லி கட்டியிருக்கலாம்.
மஹிந்த தூர நோக்கத்தோட அவர் ராணுவ கட்டுப்பாடுல இப்போ இப்படி எல்லாம் பெறமாட்டே அவர் கனவுலையும் கண்டிருக்க மாட்டார். அவர் மன்னர் மன்னராக தான் இருக்க போற இலங்கைக்கு தன்னுடைய பிள்ளைகள் சகோதரர்கள் என்று மன்னர் ஆட்சி தான் வரப்போக அவர் நம்பியிருந்தவர். எனக்கு இப்போ டக்ளஸ் தேவானந்தா, அது இன்னொரு விஷய வீடியோவில் எப்பவுமே என்ன டக்ளஸ் இல்லை டக்ளஸ் தேவானந்தாண்ட போக்கும் எனக்கு கொஞ்சம் கவலையை தருது.
ஏன் டக்ளஸ் தேவானந்தா அதில்
அதை பற்றி ஏனென்றால் அவரும் கொஞ்சம் பௌத்த சார்பாக போய் கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமான ஒரு வீடியோ.
ஏன் எனக்கே நல்ல பௌத்த மதம் வேண்டா விருப்பம். அதோட கொள்கையை பிடிச்ச ஒரு நான் நல்ல ஒரு கொள்கையான மதம்.
ம்
ஆனால் அந்த கொள்கைக்கு முன்னுக்கு பின் முரணாக தான் இவர் செய்கிற வேலியல். பௌத்த பிக்கு இப்படி இந்த புத்த விகாரைகளை கட்டுறதெல்லாம் தனியாக தனியாற்ற இதில் சொ தனியாற்ற சொத்தை வளர்ச்சி செய்கிறது பிழை.
ம்
இரண்டாவது பௌத்த எல்லா துறவியாக போன ஒரு பு புத்தரை மற்றவண்ட காணியை அபகரித்து செய்ய வேணுமென்று கட்டாயம் இல்லை.
உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா, புத்த மதம் இனியிலேன்ற ஒரு சூப்பரான மதம்.
சுத்தமாக
ஏனென்றால் புத்தரும் இயேசு எல்லாரும் ஒரே டைப்பான ஆட்கள் தான். ஆனால் இப்போ புதுசாக ஒரு விஷயம் என்று கேள்விப்பட்டேன், யூதர்கள் இருக்கிறார்கள், யூதர்கள் புத்த மதத்துக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
அந்த மதத்துக்கு பேர் யூபோ, அதாவது யூதர்கள் புத்த மதத்துக்கு மாறுவது. இப்போ அதிகமான யூதர்கள் புத்த மதத்தை நாடி நாடி மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கொள்கை என்ற பிடிப்பார்
கொள்கைக்கு இப்போ அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புது தகவலாக இப்போ வந்திருக்கு. எனிவே நண்பர்களே, நல்லது, அஹிம்சையை கடைபிடிச்சா நல்லதானே. வேறு என்ன, எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துகள். மேலே இந்த வீடியோ என்ன எப்படி வந்தது தெரியல, எல்லாமே ஊகங்கள் கணக்கெல்லாம் சொல்லிட்டு நானே. ஊகங்கள் சில வேளையில் இது சரியாக இருக்கலாம். என்னத்துக்காக அந்த பௌத்த விகாரம் அதில் கட்டப்பட்டது, காணிகள் இதுவும் கொடுக்கப்படாமல் இருக்கிறது, எல்லாமே மர்மமாக இருக்குது. அனுரகுமார திசநாயக்கால முடியும், அவரால் நினச்சா இந்த காணியை கொடுக்க முடியும். அவருக்கு அத்தனை அதிகாரமும் பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டி இருக்குது. ஒரு சின்ன விஷயம் அவரை பொறுத்தவரையில். அவரும் தயங்குகிறார். ஆனால் அப்படி அவர் தயங்கினாலும் கூட எங்களோட வடக்கு கிழக்கு மக்கள் அவரை ஒரு சூப்பர் ஸ்டாராக பார்க்குறாங்க.
வரவேற்கணும்.
ரஜினிகாந்துக்கு எப்படி ரஜினிகாந்த் வந்தால் எப்படி மரியாதை இருக்குமோ அந்த அளவுக்கு மரியாதை அவருக்கு இருக்குது, அந்த அளவுக்கு செல்வாக்கு அவருக்கு இருக்குது. எப்படி இது வந்ததுன்றதுக்கு எப்படி என்று வந்ததுக்கு நான் பல காரணங்கள் சொல்லலாம்.
இளம் முறைகள் இன்னும் ஆதரவு
ஒன்று அவருடைய பர்சனாலிட்டி, நான் க்ளீனான உடுப்பு, அந்த க்ளீனான சிம்பிளான உடுப்பு, வடிவா தலைமையெல்லாம் சீவி நம்மளை மாதிரி தாடியெல்லாம் ஃபுல் ட்ரிம்மாக இருக்கிறார்.
சிம்பிள்
மற்றது அவருடைய கண்ணியம், நேர்மை, மற்றது அவருடைய தனிப்பட்ட வாழ்வுகளில் இருக்கிற நேர்மை, இதெல்லாமே மக்களுக்கு பிடிச்சி போயிருக்கு.
எளிமை
அதனால அந்த ஜோதியில எல்லா மக்களும் கலந்து கொள்ள பார்க்கிறார்கள். தவறில்லை, ஏனென்றால் அவர் ஒரு நேர்மையான தனிப்பட்ட ஒரு முறையில் மனிதர்.
இல்லை.
ஆனால் அந்த கட்சி வந்து
அவரும் த அனுராவும் தனிப்பட்ட முறையில் மக்கள் தமிழ் மக்களுடைய ஆதரவை பெற்றாண்டு தன் வாயில் தனக்கு இப்படி ஒரு மற்ற தலைவர்களுக்கு நீங்கள் இவ்வளோ மரியாதை கொடுக்கலன்னு தானே சொல்கிறார் கூட்டத்தில். அதை காப்பாற்றுவேன் தானே சொ அதையும் தான் அந்த நம்பிக்கையை தான் காப்பாற்றுவேன்னு சொல்கிறார்.
இல்லை, அனுரா நல்லவர், சந்திரசேகர நல்லவரா அமைச்சர்?
அது கேள்விக்குறிதான்.
அவர் அவருடைய வலது கையா அவர் தான் பக்கத்தில் இருந்தார்.
அவர் யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணத்தின் பிரதிநிதி என்று வரைக்கும் அவர் நிற்கத்தான் வேணும், ஒன்றும் செய்யலாது.
அவர் நல்லவரா? என்னண்டு அவர் சந்திரசேகரன் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதியாக இருந்தார்?
அவரை தானே போட்டுக்கிட்டது.
இளங்குமரன் தானே நின்றுருக்கணும்.
ஓ
இளங்குமரன் இல்லை ராஜீவன் யாராவது ஒருத்தர் நின்றுருக்கணும்.
நிற்கினவன அவை அவ்வளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. அவை நின்றவ தான்
இல்லாட்டி அருண் ஹேமச்சந்திரா விட்டு இருந்திருக்கணும். சந்திரசேகர் அதில் போட்டதுக்கு காரணம் என்ன? மக்கள் வாக்குகளால் தேர்தல் வின் பண்ணாதவர்.
வரையில.
என்னது என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஆழமான அரசியல் இருக்கு நண்பர்களே. அதை பற்றி வேறு வீடியோவில் காய்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.